பாண்டா கரடிகள் தென் மத்திய சீனாவை பூர்வீகமாகக் கொண்டவை மற்றும் அவற்றின் தனித்துவமான கருப்பு மற்றும் வெள்ளை வடிவத்தால் அங்கீகரிக்கப்படுகின்றன. அவைகளின் கண்கள், காதுகள் மற்றும் உடலைச் சுற்றி கருப்பு திட்டுகள் உள்ளன. பாண்டாவின் வகைபிரித்தல் வகைப்பாடு கரடிகள் மற்றும் ரக்கூன்கள் இரண்டுடனும் பகிர்ந்து கொள்ளும் தனித்துவமான பண்புகளால் பரவலாக விவாதிக்கப்பட்டது. பாண்டாக்கள் உண்மையில் கரடி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று ஆய்வுகள் முடிவு செய்துள்ளன, அதன் நெருங்கிய உறவினர் கண்ணாடி கரடி. பாண்டாக்கள் 99% மூங்கில் உணவை கொண்டிருக்கின்றன, ஆனால் அவ்வப்போது சிறிய பறவைகள் மற்றும் கொறித்துண்ணிகளை உட்கொள்ளும். ஜெயண்ட் பாண்டாவில் இரண்டு கிளையினங்கள் உள்ளன, ஜெயண்ட் பாண்டா மற்றும் குயின்லிங் பாண்டா. அவை தலையின் அளவு, ஃபர் நிறம் மற்றும் மக்கள்தொகை மரபியல் ஆகியவற்றில் வேறுபடுகின்றன. பாண்டா பாதத்தில் 5 விரல்கள் மற்றும் ஒரு கட்டைவிரல் உள்ளது, இது சாப்பிடும் போது மூங்கில் பிடிக்க உதவுகிறது. பாண்டாக்கள் தனித்து வாழும் விலங்குகள் மற்றும் பெண்கள் தங்கள் எல்லைக்குள் மற்றொரு பெண் பாண்டாவை அனுமதிக்காது. புதிதாக பிறந்த பாண்டாக்கள் சிறியவை, இளஞ்சிவப்பு, குருடர் மற்றும் பல் இல்லாதவை. ஓரிரு வாரங்களில் தோல் சாம்பல் நிறமாக மாறத் தொடங்குகிறது, அங்கு கருப்பு ரோமங்கள் வளரும். காட்டு பாண்டா கரடிகள் சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திலும், அண்டை நாடுகளான ஷான்ஜி மற்றும் கன்சுவிலும் காணப்படுகின்றன. இப்பகுதியில் காடழிப்பு பாண்டாக்களை அவற்றின் இயற்கையான தாழ்நில வாழ்விடங்களிலிருந்து சில மலைத்தொடர்களுக்குள் விரட்டியது. சீனாவில் சுமார் 250 பாண்டாக்கள் சிறைபிடிக்கப்பட்ட நிலையில், கிட்டத்தட்ட 50 பாண்டாக்கள் சீனாவிற்கு வெளியே சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர். 2000 பாண்டாவுக்கும் குறைவான பாண்டாக்கள் காடுகளில் வாழ்வதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விலங்குகளிலேயே குரங்குக்கு அடுத்து மிகவும் சுட்டித்தனமான விலங்கு இதுதான். அதேவேளையில் பாண்டா கரடிகள் இனியும் அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினங்கள் கிடையாது. ஆனால் பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்களில் ஒன்று என சீன அதிகாரிகள் கூறியுள்ளனர். பாண்டா கரடிகளின் எண்ணிக்கை 1800 ரை கடந்து இருப்பதால் அதை அழியும் நிலையில் இருக்கும் உயிரினங்கள் பட்டியலில் இருந்து நீக்கி இருக்கிறார்கள். பாண்டா கரடிகளின் வாழ்விடங்களை விரிவுபடுத்தியது போன்ற நீண்ட கால பாதுகாப்பு நடவடிக்கைகளால் China தன் நாட்டுக்கே உரிய குறியீட்டு விலங்கினமான பாண்டா கரடிகளை காப்பாற்றியுள்ளது என நிபுணர்கள் கூறுகிறார்கள். பாண்டா கரடிகளை China தன் நாட்டின் தேசிய சொத்தாக பார்க்கிறது. China பல நாடுகளுக்கு ராஜீய உறவுகளை பேணும் வகையில் ஒரு குறியீடாக பாண்டா கரடிகளை கொடுத்திருக்கிறது. சமீபத்தில் பாண்டா கரடிகளை அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினங்கள் பட்டியலில் இருந்து நீக்கியது, அதன் வாழ்விட சூழல் மேம்பட்டு இருப்பதையும், அதன் வாழ்விடங்களை ஒருங்கிணைத்து வைப்பதற்கான சீனாவின் முயற்சியையும் காட்டுகிறது என ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியுள்ளார் சீனாவின் சூழலியல் அமைச்சகத்தின் அதிகாரி குய் ஷுஹாங். கடந்த 2016ஆம் ஆண்டே பாண்டா கரடிகளை அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினம் என்கிற பட்டியலில் இருந்து பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் சேர்த்தது IUCN எனப்படும் இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். அதன் பிறகு தற்போதுதான் China பாண்டா கரடிகளை பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்கள் பட்டியலில் சேர்த்து இருக்கிறது.
இப்படி பாண்டா கரடிகளை வேறு பட்டியலில் சேர்க்கும் போது, அதை பாதுகாக்கும் முயற்சிகள் தளர்த்தப்பட்டதாக மக்கள் கருத வாய்ப்பு இருக்கிறது என சீன அதிகாரிகள் வாதிட்டனர். சீனாவின் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் பாண்டா கரடி தொடர்பான இந்த வார அறிவிப்பு, சுவிட்சர்லாந்தின் இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் அமைப்பின் விதிகளுக்கு சமமான படிநிலைகளை பின்பற்றி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. China முதல் முறையாக பாண்டா கரடிகளை தன் அழிவின் விளிம்பில் இருக்கும் உயிரினங்கள் பட்டியலில் இருந்து மாற்றி இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டு சீன சமூக வலைதள பயனர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலனளித்திருப்பதாகவும், அதற்கு இதுவே சான்று எனவும் அவர்கள் கூறுகிறார்கள்.